ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம வந்து சமையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னா butter chicken gravy and chapati dinner recipe தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் எல்லாமே வந்து குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணுவோம். நம்ம கிரேவிக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் பாப்பாக்காக ஒரு லெக் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் புழிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சேர்த்துப்போம். இது என்ன பால் மாரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க, நான் வெளியிலே வச்சதுனால லைட்டாக புளிச்ச மாதிரி ஆகிப்போச்சு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, தயிர் நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சக்தி பிராண்ட் காரத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, அப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து சால்ட்டு, தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுப்போம். எல்லாத்தையும் கலந்து நல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நல்லா நான் ஊற வச்சுருந்தேன். அப்போ தான் வந்து அந்த மசாலாவோட எல்லாமே அந்த சிக்கன் கூட நல்லா ஊறி நல்லாயிருக்கும். சரி வாங்க நான் எப்படி சமைக்கிறேன்னு பார்க்கலாம்.
சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு பட்டர் சேர்த்துப்போம். இது கூட வந்து நம்ம அந்த கறி லீவ்ஸ் பட்டை வகைகள்லாம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துப்போம். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிலே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அதில் ஊற வைக்கும் போது சேர்த்தாச்சு இல்லைங்களா, அதனால். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிப்போம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி பழம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இது கூட வந்து மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துப்போம். ஏன்னா நம்ம சிக்கன் வந்து மேரினேட் பண்ணியிருக்கோம்ல, அதில் சேர்த்துருக்கோம். அந்த மாதிரி காரத்தூளும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ம் அப்புறம் வந்து தனி மிளகாய் தூள், கொரியண்டர் பவுட்ரு, இது கொஞ்சமாக ஆட் பண்ணிப்போம். கொஞ்சமாக போதும். அப்புறம் இது கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துப்போம். இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துப்போம்.
நல்லா மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் காமிக்கிறேன். நம்ம சேர்த்த எல்லா மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம குடமிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, நான் சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக சேர்க்குறேன். என்கிட்ட இருந்தது அதனால் சேர்க்குறேன். நீங்கள் இது சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, இருந்தால் சேருங்க, இல்லைனா விட்டுருங்க. கேப்சிகம் வந்து உடனே வெந்துடும், வெறும் பயப்பட வேண்டாம், என்னடா பச்சையாக இருக்கேன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதிலே சால்ட்லாம் சேர்த்துருக்கோம், தேவைப்பட்டால் சால்ட் சேர்த்துக்கலாம் தான். நான் முன்னாடியே சால்ட் சேர்க்கலை. இதுக்கப்புறம் நல்லா வதக்கிட்டு நம்ம சால்ட்டு எவ்வளோ தேவைப்படுதுன்னு பார்த்து போட்டுக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து இது சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக தான் செய்கிறோம். நம்ம கொஞ்சம் கிரேவி பதத்தில் இருந்தால் போதும். சரி வாங்க பார்ப்போம். உப்புலாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு ஆட் பண்ணிப்போம். நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டோம். இது கொஞ்சம் நேரம் நல்லா கொதித்து வரட்டும். அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிக்குவோம். கல் சூடாகிடுச்சு. பட்டர் சப்பாத்தி தான் இதுக்கும் நான் ரெடி பண்ணுறேன். பட்டர் கொஞ்சமாக சேர்த்துப்போம். கொதித்து ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மிளகு ஜீரக பவுடர் கொஞ்சமாக வந்து மல்லித்தழை ஆட் பண்ணியிருக்கேன். சூப்பரான சப்பாத்தி சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு.
ம் சொல் தன்ஷிகாப்பா, நல்லா இருக்கா?
ம், சூப்பராக இருக்கு.
தன்ஷி, நீ சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லு. ஓ, லெக் பீஸ் உனக்கு. என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.